வணக்கம். நமது பிரபஞ்ச நிகழ்ச்சிக்கு அனைவரையும் மனதார வரவேற்கிறோம். நாம் அனைவரும் மகிழ்ச்சியாகவும் செல்வ செழிப்பாகவும் இருக்க முதலில் தியானம் செய்வோம். தயாராகுங்கள், தயாராகுங்கள். நிம்மதியாக உட்காருங்கள் அல்லது சாய்ந்து படுத்துக் கொள்ளலாம். கண்களை மெதுவாக மூடுங்கள். மூச்சை ஆழமாக இழுத்து விடுங்கள். மெதுவாக வெளியே விடுங்கள். மூச்சை கவனியுங்கள். எப்படி அது நுழைகிறது, எப்படி அது வெளியே வருகிறது. உங்கள் உடலை உணருங்கள். தலை முதல் கால் வரை தளர்ந்து விடுங்கள். மூன்று மணி நேரம் சுவாச கவனம், பிரெத் அவேர்னஸ். இப்போது முழு கவனத்தை உங்கள் மூச்சில் செலுத்துங்கள். மூச்சு இழுக்கும் போதும் வெளியே விடும் போதும் எந்த பதிலையும் தராதீர்கள். சும்மா கவனியுங்கள். இப்பொழுது இந்த வார்த்தைகளை மனதில் சும்மா சொல்கிறீர்கள். இழுத்து விடுகிறேன், வெளியே விடுகிறேன். மனம் சிதறினால் அஞ்சிக்க வேண்டாம். மீண்டும் மூச்சை நோக்கி கவனத்தை கொண்டு வாருங்கள். மந்திர தியானம், மாண்ட்ரா மெடிடேஷன். இப்போது ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை மனதிலும் மெதுவாக வாயிலும் ஜபிக்கலாம். ஓம் நம சிவாய. ஒவ்வொரு ஜபத்திற்கும் உங்கள் மனதை கவனிக்கவும். இந்த மந்திரத்தை நெஞ்சில் நன்கு உணருங்கள். உங்கள் உள்ளுக்குள் அமைதியும் சக்தியும் பரவட்டும். உள்ளுணர்வு, இன்னர் அவேர்னஸ். இப்போது உங்கள் உள்ளத்தை நோக்கி பயணம் செய்யுங்கள். எந்த உணர்வுகள் வருகிறது என்பதை சும்மா கவனியுங்கள். எதிர்ப்பின்றி, தீர்ப்பின்றி உணர்வுகளை அப்படி அப்படியே பாருங்கள். ஒரு வெளிப்படையான வெளிச்சம் உங்கள் நெஞ்சில் பரவி வருகிறது என கற்பனை செய்யுங்கள். அது உங்கள் முழு உடலையும் நிம்மதியாக மாற்றுகிறது. தொடக்க விழிப்பு, சுவாசமும் அமைதியும். இப்போது கண்களை மெதுவாக மூடுங்கள். உங்கள் மனதை உங்கள் மூச்சிற்கு கொண்டு வாருங்கள். ஒரு ஆழமான மூச்சை இழுத்து நீங்கள் உள்கொள்ளும் ஒவ்வொரு மூச்சும் சக்தியை கொண்டு வருகிறது. விட்டுவிடும் ஒவ்வொரு மூச்சும் மந்தத்தை வெளியே விடுகிறது. மூச்சு இழுத்து நீங்கள் புத்துணர்வாகிறீர்கள். மூச்சு விட்டுவிடுங்கள், உங்களை சுத்திகரிக்கிறீர்கள். இந்த நாளை உங்கள் கட்டுப்பாட்டில் எடுக்க தயாராகுங்கள். மூலாதார சக்கர தூண்டல், ரூட் சக்ரா. உங்கள் பின்புறக் கொடியில் உள்ள சக்தியை கற்பனை செய்யுங்கள். அது சிவப்பு நிறம், நிலையாக, உறுதியாக, சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. நான் நிலை கொண்டவன். நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். எனது அடித்தளம் வலுவாக இருக்கிறது. இந்த நிலைத்தன்மை உங்கள் வியாபார வாழ்க்கையின் நம்பிக்கையை உருவாக்குகிறது. சுவாதிஸ்தான சக்கர தூண்டல், சக்கர தூண்டல். இப்போது உங்கள் இடுப்பு பகுதியில் ஒளி வீசும் கதிரான ஆரஞ்சு வண்ண சக்கரத்தை கற்பனை செய்யுங்கள். இது உங்கள் ஆர்வமும் ரசனையையும் பிரதிநிதிக்கிறது. நான் புதிய எண்ணங்களை விரும்புகிறேன். எனது உந்துதல் என் வெற்றிக்கான சக்தி. இந்த சக்கரம் உங்கள் வியாபாரத்திற்கே தேவையான நவீன எண்ணங்களை தருகிறது. மணிப்பூரக சக்கர தூண்டல், சூரிய பிளெக்சஸ் சக்கர தூண்டல்.
உங்கள் வயிற்றுப் பகுதியில் உக்கிரமான மஞ்சள் ஒளியை உணருங்கள். அது உங்களது தன்னம்பிக்கை, முடிவெடுக்கும் திறனை தூண்டுகிறது. நான் முடிவெடுக்கிறவன். நான் என் வாழ்க்கையின் தலைவராக இருக்கிறேன். வியாபாரத்தில் வெற்றி உங்கள் உள்நிலை தலைவர் மனதிலிருந்து உருவாகிறது. அநாகத சக்கரம், ஹார்ட் சக்கரம். உங்கள் இருதயத்தில் பச்சை ஒளி வீசுகிறது. அது கருணையையும் உறவுகளையும் உணர்வுகளையும் பிரதிபலிக்கிறது. உருவாக சொல்க, நான் அன்போடு வாழ்கிறேன். நான் அனைவருடன் நேர்மையாக தொடர்பு கொள்கிறேன். வெற்றிகரமான வியாபாரம் உண்மையான உறவுகளை மேம்படுத்தும் போது உருவாகிறது. விஷுத்தி சக்கரம், த்ரோட் சக்கரம். கழுத்துப் பகுதியில் நீல ஒளி பிரகாசிக்கிறது. இது உங்கள் உரையாடல் திறன், உண்மையான வெளிப்பாடு. நான் தைரியமாக பேசுகிறேன். என் வார்த்தைகள் சக்தி வாய்ந்தவை. ஒவ்வொரு பேச்சும் ஒரு வாய்ப்பாக இருக்கட்டும். ஆஜ்ஞா சக்கரம், மூன்றாம் கண் சக்கரம். நடுப்பு புருவங்களுக்கு இடையில் ஊதா ஒளி. இது உள்ளுணர்வும் தெளிவும் தரும் சக்கரம். எனக்கு தெளிவான பார்வை இருக்கிறது. நான் என்னை நம்புகிறேன். உங்கள் வியாபாரம் முன்னோக்கி போக வேண்டும் என்றால் உள்பார்வை தேவை. சஹஸ்ரார சக்கரம், குரோன் சக்கரம். தலையின் மேல் வெள்ளை ஒளி வீசுகிறது. இது கடவுளுடன், உயர் அறிவியுடன் இணைப்பை தருகிறது. நான் ஒளியுடன் இணைக்கப்பட்டவன். நான் முழுமையான சக்தி. புத்தியையும் ஆழத்தையும் கொண்டு முடிவெடுங்கள். சக்தி ஒருங்கிணைப்பு. இப்போது ஒவ்வொரு சக்கரத்தையும் உங்கள் உடலின் வழியாக ஒளியாக பாயும் போது கற்பனை செய்யுங்கள். மூலாதாரத்திலிருந்து சஹஸ்ராரம் வரை ஒளி ஓடுகிறது. உங்கள் உடலும் மனமும் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. உங்கள் சக்தி மேலெழும்புகிறது. முடிவுத்தன்மை மற்றும் உணர்வு உயர்வு. மீண்டும் ஆழமான மூச்சை இழுத்து விடுங்கள். மூச்சை உணருங்கள். உங்கள் உடலை மெதுவாக இயக்குங்கள். கண்களை திறக்கத் தயாராகுங்கள். இன்று நீங்கள் வெற்றி காண உள்ளீர்கள். உங்கள் உள்ளுணர்வு வழிகாட்டும். உங்கள் சக்தி பாதுகாக்கும். உங்கள் செயல்கள் வெற்றியை உண்டாக்கும். இது வந்து உங்களுடைய நாள். முடிவு மற்றும் நன்றி, க்ளோசிங் அண்ட் கிராட்டிடியூட். இப்போது மெதுவாக உங்கள் மூச்சை மீண்டும் கவனியுங்கள். இந்த அமைதிக்கு நன்றி கூறுங்கள். உங்கள் உள்ளம் இப்போது அமைதி மற்றும் தெளிவுடன் உள்ளது. இப்பொழுது உங்கள் விரல்களை அசைக்கலாம். மெதுவாக கண்களை திறக்கலாம். இந்த அமைதியை இன்று முழுக்க எடுத்துச் செல்லுங்கள். ஓம் ஆந்தி ஆந்தி ஆந்தி.